Hello friends, welcome to Gomathi food channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு சைடிஷ் நல்லா மணக்க மணக்க டபுள் பீன்ஸ் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு டபுள் பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது நல்லா ஒரு பத்து மணி நேரம் ஊறிடுச்சு. நைட்டே ஊற போட்டுட்டேன். நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்கன்னா நைட்டே ஊற போட்டுடுங்க. இப்போ இதை ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணீரை வடிகட்டி நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அடுத்து டபுள் பீன்ஸ் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு ஆறு விசில் வர விட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே வேகட்டும். அடுத்து குருமாக்கான நம்ம தேங்காய் விழுது அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். கூடவே இதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கூட ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துட்டு அடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே பாருங்கள், டபுள் பீன்ஸும் நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இந்த டபுள் பீன்ஸை நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், டபுள் பீன்ஸ் நல்லா வெந்து வந்திருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் குருமா செய்யணும். இது போல் வேக வைக்காமல் நீங்கள் டைரெக்டாக வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு டபுள் பீன்ஸ் சேர்த்து செய்யும் போது குருமா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் குருமா தாளிச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடுத்து அதே குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூட ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நீளமாக அரிஞ்சிட்டு இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கண்ணாடி போல் நல்லா சுருள வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அடுத்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக துருவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரட்டும். அடுத்து இதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மறுபடியும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கியதும் அடுத்து இதுக்குள்ள டபுள் பீன்ஸ் சேர்த்துக்கலாம். தண்ணியோட சேர்க்காம டபுள் பீன்ஸ் மட்டும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே எண்ணெயில் வதக்கி விடுங்க. டபுள் பீன்ஸ் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கியதும் கூட இதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோடு சேர்ந்து டபுள் பீன்ஸ் நல்லா வெந்து வரட்டும்.
மசாலாவோடு சேர்ந்து டபுள் பீன்ஸ் நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் விட்டு பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம குறைவான அளவு தண்ணி சேர்த்துட்டு கூட திக்காக கெட்டியான ஒரு சைடிஷாக கூட நம்ம இதை செஞ்சு சாப்பிடலாம். அப்படி செய்யும் போது நம்ம இதில் தேங்காய் விழுது இதில் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம குருமா செய்கிறதுனால இப்போ அரைச்ச இந்த தேங்காய் விழுது இதுக்குள்ளே சேர்த்துட்டு மறுபடியும் இதில் தொடர்ந்து நம்ம கிளறி விட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி தேங்காய் விழுது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தண்ணி இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவைப்பட்ட மறுபடியும் இதில் தேவைப்படுற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, நல்லா சூப்பரான மணக்க மணக்க டபுள் பீன்ஸ் குருமா சூப்பராக தயாராகிடுச்சு. குருமாக்கு நம்ம எப்போவுமே காய் ஏதாவது சேர்த்து செய்வோம். இந்த குருமாக்கு நம்ம காய் எதுவும் இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாக சிம்பிளாகவே வைக்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூட அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துட்டு வெங்காயமோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு பத்து அளவுக்கு தேங்காய் துருவல் துருவி சேர்த்துருக்கேன். அடுத்து இதில் ஒரு நாலு பல்லு முந்திரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முந்திரி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த குருமாக்கு நம்ம மிளகாய் தூள் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதுக்காக நான் காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுவே சரியாக இருக்கும் காரம். சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கூடுதலாக ஒன்று ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து மறுபடியும் நல்லா வதக்குங்க. இப்போ இது நல்லா ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து குருமா தாளிக்க இது போல் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு துண்டு பட்டை, அடுத்து ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு சேர்த்துட்டு இதில் ஒரு ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
பாருங்கள், இப்போ நம்ம குருமாக்கான ஃப்ளேவர் எல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததும் இப்போ இதில் ஒரு மூணு தக்காளி இது போல் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்க தேவையில்லை. நம்ம வெங்காயம் ஆல்ரெடி நம்ம வதக்கி அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ அதனால் நம்ம இதுக்கு குருமாக்கு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். தக்காளி நல்லா குழைவாக மசிஞ்சு வரணும். நல்லா எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. குருமா செய்யும் போது நம்ம ஏதாவது ஒரு காய் சேர்த்து தான் குருமா வைப்போம். ஆனால் நம்ம இன்றைக்கி வைக்க போகிற இந்த குருமாவில் எந்த ஒரு காயும் தேவையில்லைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய வெங்காயம் தக்காளி இருந்தால் போதும். தேங்காய் அரைச்சி விழுது ஊற்றி நம்ம இந்த குருமா வைக்கலாம். செய்கிறது ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மறுபடியும் நல்லா வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்ச விழுது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்குங்க. இப்போ இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ மறுபடியும் நல்லா வதக்குங்க. மஞ்சத்தூள் வந்து நான் குருமாக்கு கலருக்காக மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நம்ம மிளகாய்த்தூள் எதுவும் சேர்க்காததால் மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இங்கே சேர்க்கலைன்னா கூட பரவாயில்லை, குருமா கலர் நல்லா வெள்ளையாக கிடைக்கும். நான் கொஞ்சம் கலராக இருக்கணுங்கிறதுக்காக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் இப்போ மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துருக்கேன். குருமா வெந்து வந்து நமக்கு தண்ணி வற்றி வரத்துக்கு சரியாக இருக்கும். நல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வற்றி வரணுங்க. அப்போதான் கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், குருமாக்கான நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை நம்ம கடைசியாக தான் எப்போவுமே எல்லாத்துக்கும் சேர்ப்போம். ஆனால் நம்ம இது போல் ப்ளைனாக குருமா வைக்கிறதுனால மல்லி இலை சேர்த்துட்டு கொதிக்க வைங்க. அப்போதான் குருமா நல்ல ஒரு ஃப்ளேவரில் கிடைக்கும். கேஸ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வைங்க. இப்போ பாருங்க, குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிச்சு வரட்டும். நல்ல ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. அப்போதான் நல்ல ஒரு சூப்பராக திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு குருமா கிடைக்கும். இப்போ பாருங்க, நல்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சதும் இந்த அளவுக்கு நல்ல சூப்பராக நமக்கு குருமா ரெடி ஆகி வந்துடுச்சு. இது இன்னும் ஆறுனதும் நமக்கு திக்காக கிடைக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு இது நல்ல ஒரு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோட நீங்கள் சர்வ் பண்ணலாம். பாருங்க, இது போல் நான் இன்னைக்கு இட்லியோட இந்த குருமா சர்வ் பண்ணுறேன். இது போல் நீங்கள் எந்த ஒரு டிஃபன் ஐட்டத்துக்கும் இந்த குருமாவை சைடிஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
மீல் மேக்கரும் பட்டாணி குருமாவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மீல் மேக்கரை சேர்த்து வேக வச்சுக்கோங்க. மீல் மேக்கரை ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இது போல் நல்லா உப்பி பெருசானதும் இந்த தண்ணீரை நம்ம வடிகட்டி எடுத்துட்டு மீல் மேக்கரை மட்டும் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நீங்கள் மீல் மேக்கரை வேக வச்சு தான் செய்யணும். அப்போ தான் அதோட பச்சை ஸ்மெல் நமக்கு இருக்காது. இப்போ வேக வச்ச மீல் மேக்கரை இப்போ நம்ம பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் நம்ம நார்மல் டேப் வாட்டர் சேர்த்துக்கலாம். மீல் மேக்கரை நல்லா கசக்கி விட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ஒட்டையாக பிழிஞ்சு எடுத்துக்கணும். இதே மாதிரி தண்ணியில் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. அப்போதான் நமக்கு மீல் மேக்கரோட ஸ்மெல்லு இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா ஒட்டை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக ஒட்டையாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம மீல் மேக்கரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம சேர்க்காம குருமால இது போல் ஒன்றில் ரெண்டாக நம்ம பிச்சு கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒன்றில் நம்ம நாலாக கூட கட் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். சின்ன மீல் மேக்கர் இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இது பெரிய மீல் மேக்கர் இருக்கிறதுனால நான் இதை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நம்ம குருமா சேர்த்ததும் இன்னும் நல்லா உப்பி பெருசாகும். ஸோ அதனால் பார்த்து சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம குருமாக்கு வதக்கி அரைக்கணும். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வரணும். அப்போதான் அதோட பச்சை ஸ்மெல் போகும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அடுத்து இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூன் உடச்சக்கடலை சேர்த்துக்கலாம். கூடவே இதில் நம்ம ஒரு நாலஞ்சு முந்திரி சேர்த்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துட்டு இப்போ இதை மிதமான தீயில வதக்கிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் நம்ம தனியா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் தனியா சேர்த்துக்கிறேன். தனியா பொடி இருந்தால் நீங்கள் குருமா வதக்கும் போது தனியா பொடி சேர்த்துக்கலாம். என்கிட்ட தனியா பொடி இல்லாததுனால நான் அப்படியே இதில் சேர்த்து வதக்கி அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நம்ம மிதமான தீயில வதக்கி எடுத்தாச்சு. இது நல்லா ஒரு பக்கம் ஆறி வரட்டும். அடுத்து நம்ம குருமா தாளிக்க ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு குக்கரில் செய்ய போகிறேன். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அன்னாச்சி பூ, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து சின்ன ஒரு துண்டு கடல் பாசி சேர்த்துக்கோங்க. கூட காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு ரெண்டு கீரி சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு இப்போ இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு கப் அளவுக்கு ஊற வச்ச பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாங்க. பட்டாணி சேர்த்ததும் இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பட்டாணி வதக்கும் போது அதோட தோல் நிறம் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தோலோட நிறம் வெள்ளையாக மாறி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதும் அடுத்து இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு இப்போ இதுவும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம மிக்சி ஜாரில் வதக்கி ஆற வச்ச குருமாக்கான மசாலாவை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நல்லா பட்டாணியும் வெந்து வந்துடுச்சு. நல்லா அரைச்சி எடுத்த குருமாக்கான விழுதை இப்போ சேர்த்துட்டு இப்போ இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதே போல் நம்ம விழுதை வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதக்கி விட்டதும் அடுத்து நம்ம குருமாக்கான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதுவும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நம்ம உப்பு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. அடுத்து குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குருமாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு குருமாவோட பதம் இருக்கோ அந்த அளவுக்கு பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தண்ணி சேர்த்ததும் பார்க்க கொஞ்சம் ரொம்ப லூஸாக தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும். வேக வச்சு இறக்குனதும் நமக்கு குருமா நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ நமக்கு குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இது போல் நல்லா வேக விடுங்க. வெந்து வந்ததும் இப்போ நம்ம வேக வச்ச மீல் மேக்கரை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மீல் மேக்கரை சேர்த்துட்டு நீங்கள் குக்கரில் குக்கர் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இதே நீங்கள் பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்கன்னா கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வேக வச்சு எடுத்தீங்கன்னா குருமா நல்லா திக்காக சூப்பராக கிடைக்கும். நம்ம குக்கர் மூடி போட்டு இப்போ ஒரு ரெண்டு விசில் வர விட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். குக்கரோட ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதும் கேஸ் மீடியம் ஃப்ளேமில் குருமாவை வேக வச்சுருக்குங்க. பாருங்கள், குருமாவோட பதம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போது கடைசியாக நம்ம இதில் இன்னும் டேஸ்ட் கூட்டுறதுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு அரை மூடி லெமன் ஜூஸை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு வாட்டி கலந்து கொடுத்து வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் மட்டும் நம்ம வேக விட்டு எடுத்தால் போதும். நல்லா சூப்பராக டேஸ்டான மீல் மேக்கர் pattani kurma ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த குருமா வீட்டில் செஞ்சு கொடுங்க. இனிமேல் நீங்கள் ஹோட்டலில் போய் குருமா வாங்கவே மாட்டீங்க. அடிக்கடி வீட்டில் உங்களுக்கே செய்ய சொல்லுவாங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.
தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி குருமா காலையில் நீங்கள் டிஃபனுக்கு செஞ்சுட்டாலே போதும், மூணு வேளையும் நம்ம சலிக்காமல் சாப்பிட்ற அளவுக்கு நாக்கு சுண்டி இழுக்கும், அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த தக்காளி குருமாவை செஞ்சு பாருங்கள். இந்த தக்காளி குருமா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சில சாமான்களை மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்கு நம்ம இதில் மிளகாய் தூளும் சேர்க்க போகிறதுனால ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கேன். அடுத்து ஒரு துண்டு பட்டை, கூட இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துட்டு கூட இதில் மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஒரு நாலு முந்திரி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரிக்கு பதிலாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுத்து தக்காளியும் இது கூடவே நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்ல கலராக பழுத்த தக்காளி ஒரு ஆறு போல் தக்காளியை கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துருக்கேன். தக்காளி உங்ககிட்ட சின்ன சின்னதாக இருந்தால் ஒரு எட்டு ஒம்பது தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறோமோ நல்லா கலராகவும் இருக்கும், அதே சமயம் குருமாவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து இதோடவே நம்ம மசாலாவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதுக்கு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு அடுத்து காரத்துக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே நல்லா சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக பேஸ்ட்டாக நம்ம தக்காளி விழுது அரைச்சி எடுத்தாச்சு குருமாக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நம்ம குருமா தாளிக்க குக்கரில் தாளிக்கலாங்க. குக்கரில் செய்யும் போது டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துலேயே நமக்கு குருமா ரெடி ஆகிடும். நீங்கள் கடாய் இல்லை ஏதாவது ஒரு பாத்திரத்தில் கூட இந்த குருமாவை தாளிக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூட இதில் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு காம்பு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா சுருள சாஃப்டாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம இதில் அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி விழுது சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி விழுது மசாலா தூளோட பச்சை வாசனையெல்லாம் போய் நமக்கு மேலே எண்ணெய் திரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. கேஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. நம்ம விழுது சேர்த்ததுக்கு அப்புறம் மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தக்காளி விழுதை நல்லா வதக்கிக்கோங்க. அதே போல் நம்ம இதில் முந்திரி சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கைவிடாமல் இதே போல் கலந்துட்டே இருங்க.
பாருங்கள், தக்காளி விழுது நல்லா சுருளை வதக்கியாச்சு. அடுத்து நம்ம குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதோட கன்சிஸ்டன்சியை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குருமாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு திக்னஸில் இருந்தால் சரியாக இருக்கும். குருமா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், குருமா நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ இதில் மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் தாராளமாக அதிகமாக சேர்த்துக்கோங்க, குருமா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு முறை நல்லா கலந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வர விட்டு நம்ம கேஸ் ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாம். ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுடைய தக்காளி குருமா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக நமக்கு வந்திருக்கும். நல்லா சுட சுட இது சாதத்தில் இட்லி, தோசை, சப்பாத்தி, நம்ம பூரி, பரோட்டாக்கு கூட இது சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தக்காளி குருமா ஒன்று போதும், மூணு வேளைக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு நமக்கு சலிக்காமல் இருக்கும். நாக்கு அந்த அளவுக்கு சுண்டி இழுக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பராக அருமையான உருளைக்கிழங்கு குருமா தான் நம்ம இன்னைக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு குருமா செய்கிறதுக்கு குக்கரில் ஒரு மூணு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது முழுகிற அளவுக்கு குக்கரில் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் வர விட்டு எடுத்துக்கோங்க. இதோட தோலையெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து குருமாக்கான நம்ம மசாலா வதக்கிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு கடல் பாசி சேர்த்துக்கோங்க. குருமா நல்லா வாசமாக இருக்கும். அடுத்ததாக ஒரு அஞ்சு முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் நம்ம புதினா இலைகள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காயோட நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கூட பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வதங்கிட்டே இருக்கட்டும். இந்த டைம்ல நம்ம வதக்கி எடுத்த மசாலாவை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
அதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டதும் அடுத்ததாக இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கோங்க. கூடவே தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வர இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டதும் தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரத்துக்கு மூடி போட்டு சிம்மில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ நமக்கு தக்காளி நல்லா குழைவாக நமக்கு கிடைக்கும். தக்காளியை இந்த மாதிரி நல்லா குழைவாக நம்ம மசிச்சு விட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அடுத்தது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு குருமாக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தேங்காய் விழுதும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட தேங்காய் விழுதும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டதும் சிம்மில் வச்சு எண்ணெய் விட்டு வர வரைக்கும் இந்த மசாலாவை வேக விட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் இப்போ நல்லா திரிஞ்சு வந்திருக்கும். மசாலா எந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக ரெடி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு இந்த மசாலாவோட நம்ம இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். ஒன்றும் பாதியமாக இது போல் மசிச்சு விட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம தண்ணி சேர்த்ததும் உருளைக்கிழங்கு நமக்கு நல்லா தனித்தனியாக ஆயிடும். வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்ததும் இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு மறுபடியும் இதை சிம்மில் வேக வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ் நம்ம சிம்மில் மூடி போட்டு வேக வச்சதும் இந்த மசாலா நல்லா உருளைக்கிழங்கோட சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட நல்லா சிம்மில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கலந்து கொடுத்ததும் நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கலந்து சேர்த்துக்கிறேங்க. நம்ம இதை கலந்து பார்த்துட்டு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா கரைஞ்சி வெந்து வரும்போது இன்னும் நல்லா திக்காக கெட்டியாக கிடைக்கும். ஸோ அதனால் சேர்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் தண்ணியாட்டம் குருமாவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்து வரும்போது நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். பாருங்கள், இப்போ நல்ல ஒரு கொதி வந்ததும் உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குருமா நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக அருமையான நல்ல டேஸ்டான உருளைக்கிழங்கு குருமா நல்லா கம கமன்னு ரெடி ஆயிடுச்சுன்னு.
நல்லா திக்காக கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி போல் நம்ம குருமா ரெடி பண்ணோம். வெந்து வந்ததும் நமக்கு குருமாவோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு மிக்ஸ் பண்ணி இறக்கிக்கோங்க. நல்லா சூப்பராக சுட சுட உருளைக்கிழங்கு குருமா நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் நல்லா சாஃப்டான இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, புலாவ்னு எல்லாத்துக்குமே இந்த குருமாவை நீங்கள் தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் உருளைக்கிழங்கு குருமா. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் gomathi food channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் டக்குன்னு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.